William Mary D. Rosa இன்று அன்னையாம் தூய பவுலா டி ரோசாவின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது இவர் இத்தாலியில் உள்ள பிரஸ்ய நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் திங்கள் பதினொன்றாம் நாள் பிறந்தார் இவர் தன்னுடைய பள்ளி கல்வியை விசிட்டேசன் அருள் சகோதரிகள் நடத்தி வந்த பள்ளியில் கற்றார் சிறு வயது முதலே நோயாளிகள் மீது தனிப்பட்ட அன்பு கொண்ட இவர் அவர்களை கவனித்துக் கொள்வதற்கும் அவர்களோடு அன்பொழுக பேசுவதற்கும் நிறைய நேரம் ஒதுக்கினார் இது மட்டுமில்லாமல் பங்கில் நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளிலும் மிகவும் ஈடுபாட்டோடு கலந்து கொண்டு பெண்களை ஒருங்கிணைப்பதிலும் பல்வேறு குழுக்களுக்கு தியானம் கொடுப்பதிலும் மெருகேறி வந்தார் பவுலாவின் வாழ்க்கை இப்படியே ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு என்று ஒரு விடுதியை தொடங்கலாம் என்று முடிவு செய்தார் குடும்பத்தில் கட்டி எழுப்பினார் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிரேசியாவில் காலரா நோய் பரவிய போது நோயினால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் ஒரு தாய்க்குரிய கரிசனையோடு கொண்டார் இப்படி நோயாளிகளையும் நல்லவிதமாய் கவனித்துக் கொள்வதை பார்த்த பேரல் தந்தை இவரின் என்ற சபைக்கு தலைவியாக ஏற்படுத்தினார் இது நடந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாகும் ஆகும் சபை தலைவியாக உயர்ந்த பவுலா மேரி குரு சிபிசா என்ற பெயரை தரித்துக்கொண்டு தன்னுடைய பணிகளை முன்பை விட மிக சிறப்பாக செய்தார் ஆண்டு பவுலாவிற்கு எல்லா உதவிகளையும் செய்து வந்த பேரில் தந்தை பின்சானி திடீரென்று இறந்து போனார் இந்த அதிர்ச்சியிலிருந்து பவுலா மீள்வதற்குள் இவர் இருந்தாவில் பயங்கரமாக போர் ஏற்பட்டு ஏராளமான பேர் கொல்லப்பட்டார்கள் பலர் படுகாயம் அடைந்தார்கள் இவர்களுக்கு மத்திய பவுலா தன்னுடைய சபை அருட்சகோதரிகளையும் தன்னிடம் சேர்த்து கொண்டு பணி செய்யத் தொடங்கினார் பலருடைய காயங்களுக்கு கட்டுப்போட்டு மருந்து தடவி அவர்கள் விரைவில் குணமாக மாறு பார்த்துக்கொண்டார் இது ஒரு பக்கம் போனாலும் கூட ஃப்ரெஷ்ஷாவில் போர் ஓய்ந்த பாடில்லை ஒரு நாள் போர் வீரர்கள் சிலர் பயங்கர ஆயுதங்களுடன் நோக்கி வேகமாக வந்தார்கள் அவர்களை பார்த்துவிட்டு இருந்த அருள் எல்லாரும் அலறி அடித்து அங்கும் இங்குமாக ஓடி மறைந்தார்கள் பவுலாவும் எதற்கும் பயப்படாமல் தன்னுடைய கையில் பாடுபட்ட சொருபத்தை ஏந்திக் கொண்டு அவர்கள் முன் சென்றார் அப்போது அந்த பாடுபட்ட சொருபத்திலிருந்து வெளிப்பட்ட ஒளி இவர்களுடைய பார்வையை மங்களாக செய்தது இதனால் படை வீரர்கள் யாவரும் தலைதறிக்க ஓடி மறைந்தார்கள் இதற்கு பின் பவுலா கவனித்துக் கொள்வதற்கும் ஏழை எளிய நல்லதொரு கொடுக்கவும் தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார் இப்படி அயராது பாடுபட்டதால் இவருடைய உடல் நலம் குன்றியது இதனால் இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது இவரது நினைவு நாள் டிசம்பர் பதினைந்தாம் நாள் ஆகும் ஜபம் ஏழைகளின் நண்பனான இறைவாம் ஏழைகளின் பால் அன்பு கொண்டு ஏழைகளுக்காக வாழ்ந்து அவர்களின் முன்னேற்றத்துக்காக அயராது பாடுபட்ட இப்புனிதரை போன்று நாங்களும் ஏழைகளின் மேல் அன்பு கொண்டு அவர்களுக்காகவே எங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொள்ள கிருவி செய்யும் ஆமீன் தூய பவுலா டீரோசா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்